அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு என்ன மாதிரியான சாதகமான நிலைகள் உருவாக போகிறது, என்ன மாதிரியான பாதகமற்ற நிலைகள் உருவாக போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு தைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் தந்தையினுடைய உடல்நிலையில நீங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியங்க. கடன் விவகாரங்கள் காலதாமதமாகலாம். வரவேண்டிய பணம் ஒரு சில நேரங்கள்ல தாமதப்படதான் செய்யும். ஆனா வருமானம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆர்டர்கள் பெறறதுல தாமதம் ஏற்பட்டு நீங்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு கவனமாக பணி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்துல சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் மூலமா நடக்க வேண்டிய காரியங்கள்ல தாமதம் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க பாருங்க. கலைத்துறையினருக்கு நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்வீங்க. புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கிறதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாக பெறும். சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்க பெறும். நண்பர்கள் மூலமா நடக்க வேண்டிய காரியங்கள்ல தாமதங்கள் ஏற்படலாம். அரசியல்வாதிகளுக்கு மனம் வருந்தும்படியான சூழ்நிலைகள் ஏற்படுங்க. அதனால எல்லோரையும் அனுசரித்து செல்வதால நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய வல்லமை கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில இருக்குங்க. வீண் மனக்கவலை உண்டாகலாம். மாணவர்களுக்கு கல்வியில கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்களை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் பிடித்தமான ஒருவரை சந்திக்கவும் நேரிடலாம். அதனால மனதுக்கு மகிழ்ச்சி உண்டாக பெறும். சக தோ சக பணியாளர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. கூடிய வரைக்கும் வீண் விவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் கொஞ்சம் சிக்கனமாக நடந்து கொள்வதும் அவசியமாகிறதுங்க. நெருங்கிய நண்பர்களுடன் சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பண உதவி எதையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா கிடைப்பதற்கான சாத்தியக்கூறு சற்று அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் பிள்ளைகள் விவகாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க. திருமண வயதுல பிள்ளைகள் இருந்தா அவர்கள் திருமணம் நிச்சயிக்கப்படலாம். இருப்பினும் விரக்தி மனப்பான்மையை விட்டொழிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதே சமயம் இந்த மாதம் பணவரத்து உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். எந்த விஷயத்திலையுமே உடனடி தீர்வு காண முடியாத இழுபறியான நிலை ஒரு சில நேரங்களில் காணப்படலாம். புதிய நட்புகள் கிடைக்கும். தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவெடுப்பீங்க. வியாபார ஸ்தலத்திற்காக புதிதாக இடம் வாங்குவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செயல்திறமை கூடுங்க. பயணங்களும் செல்ல நேரிடலாம். பணி நிமித்தமாக அலைய வேண்டியதாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமாக மனமகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப வருமானம் அதிகரிக்கலாம். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக ஆதாயம் பெறுவீங்க. பெண்களுக்கு புதிய நட்புகள் கிடைக்க பெறும். கவன தடுமாற்றம் ஒரு சில நேரத்தில் ஒரு சிலருக்கு உண்டாகலாம். எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. கலைத்துறையினருக்கு கிரக சூழ்நிலை சாதகமாக இல்லாததால சோம்பேறி தனத்தை வெட்டு வெட்டு நன்கு உழைப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். அறிவுதிறன் அதிகரிக்கும். செயல் அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவெடுப்பீங்க. பண வரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். செயல்திறமை கூடுங்க. மாணவர்களுக்கு சக மாணவர்கள் ஆசிரியர்களை அனுசரித்து செல்வதன் மூலமா கல்வியில முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. இந்த காலம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க எதிர்பார்த்து கொண்டிருந்த விஷயங்கள் நல்லபடியாக ஒவ்வொன்றாக நடந்தேறும் அப்படிங்கிறதுல ஐயம் வேண்டாங்க. அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. தூக்கமின்மை ஏற்படலாம். மனதுல தேவையில்லாத கற்பனைகளை வளர்த்து கொள்ள வேண்டாங்க. சுத்தமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. இந்த காலம் நல்ல விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றிகரமாகவே நடக்கும். சிலருக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அவர்களின் திறமையை நீங்க பாராட்டி அவர்களுக்கு சன்மானமும் உங்கள் கையால வழங்குவீங்க. அதே மாதிரி எதிர்ப்புகள் நீங்கும். புதிய தொடர்புகள் உண்டாக பெறலாம். பெண்கள் மூலமாக நன்மைகள் உண்டாகும். வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்கும். கடன் விவகாரங்களில் கவனமாக இருப்பது அவசியம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயந்து வேலை செய்ய வேண்டியதாக இருக்கலாம். குடும்பத்தில் உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது ரொம்ப நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனமாக இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கிடையில இடைவெளி குறைய ஆரம்பிக்கும். கலைத்துறையினருக்கு எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசிப்பீங்க. எந்த சூழ்நிலையிலையும் மனம் தளராது விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்வீங்க. உப தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்திற்கு பயந்து வேலை செய்ய வேண்டியும் இருக்கலாம். உழைப்பு அதிகரிக்கும். சொத்து விவகாரங்களில் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதிர்பாராத செலவினங்கள் உண்டாகத்தான் செய்யும். பெண்களுக்கு வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம். பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்குங்க.
தேவையான உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. மாணவர்களுக்கு கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பதன் மூலமா கல்வியில வெற்றி உண்டாக பெறும். இந்த காலத்துல அலைச்சல் அதிகமாக இருக்கிறதுடன் உடல் சோர்வும் ஏற்படலாம். முக்கிய முடிவுகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். கவலை வேண்டாங்க. மகன் அப்படி இல்லைன்னா மகள் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்வீங்க. இந்த காலத்துல அடிக்கடி உங்களை நீங்களே பெருமையாக பேசிக்கொள்வீங்க. நீண்ட தூர பயணம் ஒன்று ஏற்படலாம். அது உங்களுக்கு வெற்றியாகவே இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வைத்து கொள்ளுங்க. உடல் நலத்துல அக்கறை காட்ட வேண்டியும் வரலாம். சிலருக்கு அலர்ஜி சம்பந்தமான உபாதைகள் வந்து மறையும். வருமானத்திற்கு எவ்வித குறையும் நேராது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே கூடுதல் கவனத்துடனும் எச்சரிக்கை உணர்வுடனும் நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுலையும் நீங்கள் கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. பெண்கள் மூலமாக லாபம் கிடைக்க பெறும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் சூழ்நிலையும் வரலாம். அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். பண வரவு இருக்கிறதுடன் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த இழுபறி நிலை மாறும். வீண் பேச்சுக்களை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மன திருப்தி காண்பாங்க. அலுவலகம் தொடர்பான பணிகள் சாதகமாகவே நடக்கும். கலைத்துறையினருக்கு சிறப்பான காலகட்டமாகவே இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். முக்கிய நபர்களின் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகரிக்கும். கொடுத்த வேலையை திறமையுடன் செய்து முடித்து பாராட்டையும் பெறுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கலாம். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். பெண்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவும் நேரிடலாம். பயணங்கள் உண்டாகும். எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக சமாளித்து விடுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய பாடுபட்டு படிப்பீங்க. கல்வி தொடர்பான பயணங்கள் ஏற்படலாம். இந்த காலம் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலையுமே திருப்தியும் வெற்றியும் காணப்படும். குடும்பத்துல பிரச்சனைகள் இருந்தா அனைவருடனும் அமர்ந்து பேசி நல்வழியில தீர்வு எடுங்க. அது உங்களுடைய எதிர்காலத்திற்கு உதவும். அதே மாதிரி இனம் புரியாத கவலை மனதுல குடிகொண்டிருக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். தாங்கள் இப்போது உள்ள வேலையை மட்டும் கவனித்து வாருங்க. எதிலையுமே நிதானத்துடன் முடிவெடுங்க. இந்த காலம் பொருளாதார நிலை சுமாராகவே இருக்கும். சகோதர சகோதரிகள் யாரேனும் ஒருவர் உங்களுக்கு பிடித்தமான ஒன்றை பரிசாக அளிப்பாங்க. உணவு விஷயத்துல கட்டுப்பாடுடன் இருப்பது ஆரோக்கியத்திற்கு உறுதுணையாகவே இருக்கும். அதே மாதிரி பிடித்தமான காரியங்களை செய்து மனநிறைவடைவீங்க. உங்களது செயல்களை மற்றவர்கள் பாராட்டவும் செய்வாங்க. முக்கிய நபர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவி கிடைக்கப்பெறும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். முன்னேற்ற வாய்ப்புகளும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவர்கள் எதிர்பாராத வளர்ச்சி காண்பாங்க. மனதில் தைரியம் அதிகரிக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக முடிய கடினமாக பணியாற்ற வேண்டியும் இருக்கலாம். பெண்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம்.